ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய MK Stalin அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் EPS அவர்களும் மாறி மாறி இலவச லேப்டாப் திட்டத்தையும் திருமண உதவி திட்டத்தையும் நான் நிறுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாறி மாறி சொல்கிறாங்க. ஸோ யார் சொல்வது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 2011 பிறந்த தமிழ்நாட்டின் இலவச லேப்டாப் திட்டம் இது யார் நிறுத்தியது உண்மையை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த திட்டம் முதல் முதலில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான AIADMK அரசு 2011 தொடங்கினாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச கம்ப்யூட்டர்கள் வந்து வழங்கப்பட்டுச்சு. அப்போது வரை 50 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து வழங்கினாங்க. ஆனால் 2018 கொரோனா பீரியட் அந்த டைமில் AIADMK ஆட்சியில் இருந்த போது திடீரென நிறுத்தப்பட்டுச்சு. இதற்கு காரணம் நிதி சுமை, டெண்டர் அளிக்காமல் இருந்தது தான். முதலில் இந்த முடிவு குறித்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது நாங்கள் நிறுத்தலை, AIADMK தான் நிறுத்தினாங்க அப்படிங்கிறத மார்ச் 18, 2025 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு EPS வந்து மறுப்பு தெரிவித்து, இல்லை ஸ்டாலின் தான் நிப்பாட்டினாங்க, நாங்கள் நிப்பாட்டல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.
Palaniswami தன்னுடைய 4 ஆண்டு ஆட்சியில என்ன செஞ்சாரு? இதே மயிலாடுதுறையில நாம் சிலை அமைச்சிருக்கக்கூடிய மூல ராமாமிர்தம் பெயரிலான ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தை 2018ஆம் ஆண்டோடு நிறுத்தினவர் தான் பழனிசாமி. மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான். அவரு எனக்கு டாட்டா பை பை சொல்றாராம். மாண்புமிகு 10 தோல்வி பழனிசாமி அவர்களே, 2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க. மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை. அட ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ப தயாரா இல்லை. ஒரு காமெடியில வரும், அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு. படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்போ ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை. விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார், உங்களை கொச்சைப்படுத்துகிறார். என்னன்னா 1000 ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே, மக்கள் ஏமாறல, பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க. உங்க சுயநலத்துக்காக உங்க குடும்பத்தினரை ரைடிலிருந்து காப்பாத்துறதுக்காக அதிமுகவையே டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. 3 காரு 4 காருன்னு மாறி அமித்ஷா வீட்டு கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முத முதல்ல எடுத்து பேசினார். நீங்க என்ன சொல்றீங்க? அமித்ஷா வீட்டு கதை தட்டினா என்ன தப்பு அப்படின்னு வெட்கமில்லாம கேட்கறீங்க. யாருக்காக தட்டினீங்க? உங்க குடும்பத்தை ரைடிலிருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமானம் வைக்கத்தானே தட்டினீங்க. பாஜக கூட்டணியால தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்களும் சொன்னீங்க. உங்க கட்சிக்காரங்களை வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா? உங்க குடும்பத்தை காப்பாத்த கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில சிக்கி அடமானம் வச்சுட்டீங்க. உங்க சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில தமிழ்நாட்டு
தங்கம் இன்றைக்கு விற்கிற விலை 70,000 ரூபா ஒரு பவுன். 25,000 20 50,000 கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாரு. 70,000 கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாரு. அம்மா இருசக்கர வாங்கினோம், அதையும் நிறுத்திட்டாரு. அதோட இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் வந்த பிறகு லேப்டாப் அது இப்ப நான் நிறுத்திட்டுங்கிறார். என்னுடைய ஆட்சியா இருக்குது நிறுத்துறதுக்கு. AIADMK ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் மாணவர் சமுதாயத்திற்கு அறிவுபூர்வமான அறிவு கிடைக்க, விஞ்ஞான கல்வி கிடைக்க மடிக்கணினி கொடுத்தாங்க. 52,35,000 மாணவ மாணவி கொடுத்தோம். 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப், 12,000 மதிப்புள்ள லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இதற்காக 7,300 கோடி நான் கொடுத்தோம். முன்னி வந்து நிறுத்திட்டிய. மீண்டும் AIADMK ஆட்சி வந்த பிறகு மாணவர் நலன் காக்க.